ஹாய் ஹலோ கைஸ், கடந்த ஒரு சில நாட்களாகவே பிரபலங்கள் அப்படின்ற விஷயத்தில் பார்த்தாவே divorce அப்படின்ற விஷயம் அதிகமாக நடந்துட்டு வருது அப்படின்னு கூட சொல்லாங்க. அந்த வகையில் dhanush இப்போ ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. அதுக்கான பின்னணி என்னன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்களுடைய விவாகரத்து அப்படின்ற விஷயம் ரெண்டு பக்கமும், அதாவது மாறி மாறி நான் வந்து ஓகே சொல்கிறேன் ஜெயம் ரவி divorce வேணும் அப்படின்னும், ஆர்த்தி ரவி எனக்கு டிவோர்ஸ்லாம் வேணாம் அவர் கூட வாழ தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சர்ச்சைகள் பேச்சுக்கள் பெருமளவு பேசப்பட்டு வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நடிகைகள் பாடகிகள் கூட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியை சேர்த்து வச்சு பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு மாதிரி பல விஷயங்கள் divorce அப்படின்ற விஷயம் கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்கு. ஜிவி பிரகாஷ் முதல் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ சமந்தா வரைக்கும் divorce அப்படின்ற விஷயம் அதிகமாக பேசப்பட்டிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமாக மீம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா dhanush சார் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இவரே பாயிண்ட் பண்ணுற மாதிரி நிறைய மீம்ஸ் ஸ்டோரிஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா dhanush அவர்களும் பார்த்தீங்கன்னா divorce வாங்க போகிற அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருப்பாங்க. இதுக்கு aishwarya dhanushும் ரெடியாக இருக்காங்க. பட் என்னதான் இருந்தாலும் அவங்க family யில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் பக்கம் family யில் இருக்கவங்களும் இவங்கள சேர்த்து வச்சு தான் அழகு பார்க்கணும் அப்படின்ற விஷயத்தை அவங்க முன் வச்சுருந்தாங்க. பட் இருந்தாலும் இவங்களுடைய கருத்து வேறுபாடு ரெண்டு பேருக்கும் ஒத்து போகலை, நாங்கள் பிரிஞ்சு வாழ்றதான் கரெக்டாக அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அறிக்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் கொஞ்சம் மாறு ஸ்லைட்டாக அப்படின்னு கூட சொல்லலாம். இது எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறது அப்படின்னு விஷயம் தெரியலங்க. பட் இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக aishwarya dhanush அவர்கள் போடக்கூடிய போஸ்ட் ஆகட்டும் வீடியோஸ் ஆகட்டும் dhanush அவர்கள் லைக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மோஸ்ட்டாக இன்ஸ்டாகிராமில் தான் நிறைய பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒருத்தர் பிரிய போகிறோம் அப்படின்ற விஷயம் கேட்ட உடனே ஒன்று அந்த நடிகை இல்லைன்னா அந்த நடிகர் அவங்களுடைய முந்தைய ஃபோட்டோஸ் ஒன்றா இருக்க மாதிரி சேர்ந்து இருக்க மாதிரி இந்த போஸ்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெலிட் பண்ணிடுவாங்க. பட் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா dhanush வந்து aishwarya போகிற எல்லா போஸ்ட்டுக்கும் லைக் பண்ணிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் இன்னமும் அவங்க ஃபாலோவும் டச்சில் தான் இருக்காங்க. ஒருவேளை dhanush வந்து முடிவு எடுக்கலாம், ஒருவேளை நான் ஆசைப்படுறேன் எங்கள் கூட சேர்ந்து தான் வாழ அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல முடிவு எடுத்தாலும் இது அவங்க குடும்பத்துலேயும் மற்ற ரசிகர்களுக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் இவர் இதுக்கப்புறம் என்ன ஸ்டெப் எடுக்க போகிறார் அப்படின்ற விஷயம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த divorce சலசலப்புக்கு மத்தியில் இப்போ dhanush பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த இன்ஸ்டாகிராம் லைக் வந்து பார்த்திங்கன்னா பெருமளவு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.